ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஜூன் மாதத்தில் சில முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்க உள்ளன. கிரகங்களின் மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிகளுக்கு சூழ்நிலைகள் அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் சில குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் திடீர் லாபம் கிடைக்க உள்ளது. மேலும் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள். ஜூன் ஆறு புதன் கிரகம் மிதுன ராசியில் நுழைகிறார். ஜூன் ஏழு செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். ஜூன் பதினைந்து சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையக்கூடிய ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூன் இருபத்தி ரெண்டு புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜூன் இருபத்தொம்போது சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் நுழைகிறார். ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் சில ராசிகளுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க உள்ளன. இப்படிப்பட்ட ஜூன் மாதத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். மீனம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல்வேறு கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியால் ஜூன் மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பதாம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். ஆனால் ஆனி பதினைந்தாம் தேதி சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் உள்ளனர். புதன் பகவான் இருபத்தி இரண்டாம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், சனி பகவான் மீனராசியிலும் உள்ளனர். ஜூன் ஏழாம் தேதி ஏகாதசி, எட்டு மற்றும் இருபத்தி மூணு தேதிகளில் பிரதோஷம் வருகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை வருகிறது. மேலும் பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதம் ஆந்திராவிலே புயல் மழை, நம் எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் மீனராசியினருக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டங்களை சந்தித்து வந்து கொண்டிருப்பீர்கள். குரு பகவான் தற்போது நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சிப்பதால் ஆறுதலான காலகட்டமாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் தொழிலில் உங்களை கட்டாயமாக காப்பாற்றுவார். என்ன சோதனைகள் வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. சனிக்கிழமை தோறும் ஒன்றரை மணி நேரம் ஆறு முதல் ஏழு மணி வரை மௌனமாக இருப்பது அற்புதமான பலன்களை தரும். பேசினால்தான் உங்களுக்கு பிரச்சனையே. சிலருக்கு கால்கள் மற்றும் கைகளில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். குடும்ப வாழ்க்கை. மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் குடும்பத்துக்குள் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் பிரிவு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் நான்காவது இடத்தில் இருக்கும் குரு உங்களை கட்டாயமாக காப்பாற்றுவார். இரண்டாம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் அருளால் அனுசரித்து போவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை, சம்பள உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்களிடம் பாராட்டை பெறுவீர்கள். கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு எட்டாம் தேதி வரை சீட்டு கிடைக்கும் பிரச்சனை, படிப்பில் திண்டாட்டம் இருக்கும். அதற்கு பிறகு கல்வியில் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் ஏற்றம் உண்டாகும். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கும் மாணவர்கள் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது நல்லது. சிக்கலில் மாட்டிக்கொள்ள கூடாது. மருத்துவத்துறையில் படிக்கும் யோகம் நிறைய பேருக்கு உண்டாகும். பெண்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கும் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் அதிர்ஷ்டமான நேரமாக இருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு குடும்பத்தில் இருக்கும். மனைவிமார்களுக்கு சாதகமான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதம் ஆறுதல் தரும் மாதமாக இருக்கும். தொழில் வியாபாரம். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் சிலருக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் பத்தாம் பார்வையாக குரு உங்களை பார்ப்பதால் தொழில் ரீதியான முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். ஆனால் வேலையாட்களால் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. நம்பிக்கை துரோகம், முதுகில் குத்துவது போன்றவற்றை நீங்கள் சந்திப்பீர்கள். குடும்ப வாழ்க்கையிலும் இது போன்ற சூழ்நிலை இருக்கும். ஆனால் தொழிலில் நல்ல முறையில் முன்னேறும் வாய்ப்புகள் பிற்பாதியில் கூடி வரும். நிதி. பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் பொருளாதாரத்தில் மிக பெரும் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். இன்ட்ராடே செய்வதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்கள் ஆலோசனையை கேட்டு முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. நீங்களாகவே அறிந்து புரிந்து செய்யும் முதலீடுகளால் லாபத்தை காண்பீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆரோக்கியம். மீனராசிக்காரர்களுக்கு பலருக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். மன அழுத்தம், கர்ப்பப்பை பிரச்சனை, மனநல பாதிப்பு, மரண பயம் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். வேலையில் நிறைய அழுத்தம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமான், ஆஞ்சநேயரை வழிபடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். பரிகாரம். உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவானின் பீச் மந்திரத்தை நீங்கள் தவறாமல் ஜபிக்க வேண்டும். குங்கும காளியை தரிசனம் செய்வது, எலுமிச்சை மாலை சாற்றுவது நற்பலன்களை தரும். மதுரை மீனாட்சி அம்மனை புதன்கிழமைகளில் வழிபடுவது அற்புதமான முன்னேற்றத்தையும் படிப்பில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். பசுமாடுகளுக்கு பழம், அகத்திக்கீரை கொடுப்பது கூடுதல் நற்பலனை கொடுக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.